மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கண்மணிக்கு செம பதிலடி கொடுக்குறாங்க. நம்ம வீரா விளக்கேற்றி வச்சுட்டு மருமகளாக வந்து பொறுப்பேற்றுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீரா வந்து மாறனோட வந்து ஆட்டோலேருந்து வந்து இறங்குறாங்க. இறங்கினோடனே வந்து வள்ளி ஆரத்தை எடுத்து பொட்டு வைக்கிறாங்க. பொட்டு வச்சதுக்கப்புறமேட்டுக்கு என்ன பா வாத்துக்கிட்டு இருக்க, என் மருமகளை அழைச்சிட்டு அழகாக வீட்டுக்குள்ளே வா அப்படின்னு சொன்னோன்னே, த நீ தொட்டு தாலி கட்டின பொண்டாட்டி தானே, அவள் கையை பிடிச்சிட்டு அழைச்சிட்டு உள்ளே வா அப்படின்னு சொன்னோன்னே, என்னது இவ கையை நான் பிடிக்கிறதா, ஏ அவள் ஏற்கனவே வந்து அவள் எதுக்கு இவ மாலையை போட்டுட்டு என்னை இங்கே அழைச்சிட்டு வந்தானே ஒன்றும் புரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு மாறன் ஒரு செகண்டு யோசிக்கிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து என்னங்க கையை பிடிங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் மாறனுக்கு வந்து சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. யாரை என்னையா நீ கூப்பிட்ட அப்படின்னு, உங்களை தாங்க அப்படின்னு சொல்லிட்டு, மா அவன் ரொம்ப கூச்சப்படுறான், நீயே அவன் கையை பிடிச்சா அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னா மாறன் கையை வந்து வீரா வந்து செம்ம மாசாக பிடிக்கிறாங்க. செம்ம க்யூட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு வர்றதை பார்த்தோன்னா கையை பிடிச்சோன்னே இந்த பக்கம் கண்மணிக்கு வந்து பதில் என்ன சொல்கிறதுனே தெரியாமல் வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். வீரா வந்து மாறன் கையை பிடிச்சி அழைச்சிட்டு வந்தோடனே இங்கே ராமச்சந்திரன் வந்து நில்லுங்க அப்படின்னு வந்து கோவத்தில் வந்து கத்துறாங்க. என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் வந்தோடனே, ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா வராங்க, முத முதல்ல வந்து மருமகளாக வீட்டுக்கு உள்ளே வரப்போறா, அவளை போய் நில்லுங்க தடுத்து நிப்பாட்டுறியே, இது நியாயமாண்ணா? நீ எத்தனை நாள் ஆசைப்பட்டிருப்ப வீரா வந்து நம்ம வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு. மருமகளாக வரணும்னு ஆசைப்பட்டது என்னமோ உண்மைதான், ஆனால் இவனுக்கு வந்து க கல்யாணம் பண்ணி வைக்க எனக்கு துளி கூட இஷ்டம் இல்லை. என்னம்மா நீ ஏம்மா இவ்வளோ தப்பான முடிவெடுத்த அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை மாமா அப்படின்னு சொன்னோன்னே நான் சரியாக தான் முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கண்மணி வந்து பதில் பேச முடியாமல் ஆச்சரியப்பட்டு அப்படியே நிற்கிறாங்க. பாத்தியா எத்தனை நாள் நீ வந்து மாமா மாமான்னு கூப்பிடுவேன்னு சொல்லியிருக்க, ஆனால் கூப்பிட்டுருக்காளா, இன்றைக்கி முத முதல்ல கூப்பிட்றா, அவள் சந்தோஷப்படுறா அப்படின்னா என்ன அர்த்தம்? மாறனோட பொண்டாட்டியாக நம்மளோட வீட்டுக்கு மருமகளாக உரிமையாக வந்திருக்கா, அதை ஏன் உனக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு. உண்மைதான், எனக்கு வீராவை வந்து உனக்கு தான் பிடிக்கும் இல்லை அப்படின்னு வள்ளி சொன்னோன்னே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், பட் இருந்தாலும் இவன் வந்து தவிர்த்து தனியாக வந்துருந்தான்னு வச்சுக்கோயேன், நான் அவ்வளோ கொண்டாடி இருப்பேன், இந்த ஏரியாவுக்கே விருந்து வச்சுருப்பேன். ஆனால் வந்து ஏமா இப்படி முடிவு எடுத்த அப்படின்னோடனே இவன் எல்லாத்துக்கும் காரணம் வந்து கண்மணி வேகமாக வந்துடுறாங்க. வந்தோடனே இந்த வள்ளி தான் காரணமாக இருப்பாங்க, உங்கள் தங்கச்சி தான், அவளை தவிர்த்து வேறு யாருமே பேசி பேசி கூ வீட்டுக்கு போய் போய் அடிக்கடி போய் அவன் மனசை கலைச்சிட்டாங்க அப்படின்னோடனே இந்த பக்கம் என்னம்மா சொல்லுமா அப்படின்னு ராமச்சந்திரன் கேட்டோன்னா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் என்ன சின்ன குழந்தையான்னு கண்மணிக்கு முத முறையாக பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. வீரா செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். யார் மனசையும் யாரும் வந்து கலைக்க முடியாது, எது சரி எது தப்புன்னு எனக்கு நல்லா தெரியும், நீ கொஞ்சம் பேசாமல் இரு அப்படின்னோடனே, என்ன கண்மணி வந்து நான் உனக்கு வந்து தப்பாக வந்து முடிவு பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறியா அப்படின்னோடனே, அது எனக்கு சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை, எனக்கு நான் பார்த்துக்க தெரியும், நீ வந்து பேசாமல் வாயை மூடிட்டுரு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கண்மணி வந்து என்ன நான் உன் வாழ்க்கையை வந்து கெடுக்கணும்னு நினைப்பேனா அப்படின்னோடனே, கண்மணி எனக்கு இந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாரை பற்றியும் தெரியும், உன்னை பற்றியும் எனக்கு நல்லாவே தெரியும், எனக்கு முடிவெடுக்க வந்து தெரியும், நீ கொஞ்சம் அமைதியாயிரு அப்படின்னு சொன்னோன்னே ராமச்சந்திரன் வந்து அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இங்கே பாருமா, நீ வந்து இவனை கல்யாணம் பண்ணதுக்காக மட்டும் கிடையாது, நீ வந்து இவனை ஏற்றுக்கிட்ட பரவாயில்ல இருந்துட்டு போட்டோம், அது உங்கள் தனிப்பட்ட விஷயம். ஆனால் ஒன்று, இந்த வீட்டில் உள்ளவங்க யாருமே வந்து உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் நாங்கள் பேசவே முடியாது, நீ கூடி சீக்கிரமே நீ எடுத்த முடிவு தப்புன்னு நீ புரிஞ்சுப்ப அப்படின்னு சொல்லிட்டு யாரும் இந்த வீட்டில் யாரும் உங்ககிட்ட பேச மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மீறி பேசினா நான் இந்த வீட்டை விட்டு போயிடுவேன் அப்படின்னு அதிரடியாக முடிவு பண்ணிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. போனால் போயிட்டு போகிறாமா, கொஞ்ச நாளத்தில் வந்து புரிஞ்சுக்க போகிறாங்க, கொஞ்ச காலத்தில் நீ வந்து மாறன் கையை பிடிச்சி வாமா அப்படின்னு சொல்லிட்டு மாறன் கையை பிடிச்சிட்டு வலது காலை வச்சுட்டு வீட்டில் வராங்க. வீட்டுக்குள்ளே நுழையிறப்ப கரெக்டாக வந்து கண்மணியை இப்படி திரும்பி பார்த்துட்டு வள்ளி வந்து சபாஷ் இப்போ தான் சரியான போட்டி ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினைக்கிறாங்க. வீரா வந்து கண்மணியை பார்த்து முறைச்சிக்கிட்டே வீட்டுக்குள்ளே காலடி எடுத்து வைக்கிறாங்க. வச்சதுக்கப்புறமேட்டு கரெக்டாக வந்து மருமகளாக வந்து விளக்கேற்றுமா அப்படின்னு சொன்னோன்னா விளக்கேற்றி முடிச்சுட்டு சாமி வேண்டிக்கிறாங்க. வேண்டிக்கிட்டு வந்து கரெக்டாக வந்து வள்ளிமா நீங்கள் தான் வந்து எங்களை வந்து ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்தானே ஆசீர்வாதம் வாங்குறாங்க. நல்லா இருங்கம்மா நல்லா இருங்கம்மா, உங்கள் ரெண்டு பேரும் மனசுக்கு வந்து நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி முடிச்சுட்டு கரெக்டாக வந்து அம்மா கிட்டே போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கோமா அப்படின்னு சொன்னோன்னே, உங்கள் வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கேன், எனக்கு நீங்கள் தான் வந்து நல்லபடியாக வந்து எங்களை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறாங்க. மாறன் வந்து நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன், அவள் மனசு கூடி சீக்கிரம் மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட வந்து வேண்டி முடிச்சுட்டு கரெக்டாக வந்து அம்மா மாறன் கையை பிடிச்சி அழைச்சிட்டு போவோமா அப்படின்னு சொன்னோடனே, டேய் எப்போ பார்த்தாலும் அவள் தான் கையை பிடிச்சி அழைச்சிட்டு போகலா, அவளை ஒரு ரூமுக்கு போய் அழைச்சிட்டு போய் வீடை சுற்றி காமி அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து கையை வீரா கையை பிடிக்கிறாங்க. அதை வந்து கண்மணி பார்த்து என்னடா இது, முதல்ல அவன் கையை பிடிச்சா இப்போ இவங்க ரெண்டு பேரும் கூடி சீக்கிரம் ஒன்று சேர்ந்துட்டாங்களே, அவ என் தங்கச்சி வந்து இவ்வளோ சீக்கிரம் மனசு மாறுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கலையே அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே கையை பிடிச்சி மாறன் வந்து மாடிப்படிக்கு வந்து அழைச்சிட்டு வீட்டுக்குள்ளே வந்து அவர் ரூமுக்கு வந்து மாறன் ரூமுக்கு அழைச்சிட்டு போயிடுறாங்க. அதை பார்த்தோன்னா கண்மணி கிட்ட வந்து கரெக்டாக வந்து வள்ளி வந்து பதிலடி செமையாக கொடுத்தாங்கன்னே சொல்லலாம். இங்கே ஏதோ கருகிற வாடை அடிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியை பார்த்து வந்து நோஸ் கட் பண்ணிவிட்டு செமையாக போகிறாங்கன்னே சொல்லலாம். கண்மணி செம கோவத்தில் வந்து அந்த இடத்துல வந்து பார்த்துட்டு பல்ல கடிச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னே சொல்லலாம். வீரா கிட்டேயும் சரி மாறன் கிட்டேயும் ரெண்டு பேர்கிட்டையும் வந்து ராகவனும் சரி யாருமே வந்து சரியாக பேசல. ஆனால் கார்த்தி மட்டும் வந்து வாழ்த்துக்கள் சொல்லிட்டு நல்லா இருடா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. சரி ஒவ்வொருத்தராக தான் கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாறன் வந்து வீரா கிட்ட வந்து ரூமில் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் நம்ம வசந்த மாளிகை, நீ ஏற்கனவே வந்திருப்ப உனக்கு தெரியும், பட் இருந்தாலும் நான் சொல்கிறேன். ஆனால் ஒரு விஷயம் கேட்குறேன், எனக்கு ஒன்றுமே புரியல. நீ என்னை வந்து உன் வீட்டில் வந்து சாப்பிடாம இருந்தேன், மழையில் நின்னேன், உன்னை வந்து விடாமல் துரத்திக்கிட்டு இருந்தேன், பட்டினி கிடந்தேன். ஆனால் கடைசியில் துளி கூட மனசு மாறாத நீ இப்போ என்னடான்னா திடீர்னு வந்து இப்படி ஒரு அதிரடியான முடிவு எடுத்து என்னை இவ மன்னிச்சுட்டு ஏற்றுக்கிட்டியே, என்ன காரணம் சொல்லு அப்படின்னோடனே கரெக்டாக வந்து கையை பிடிச்சிக்கிட்டே கேட்குறாப்புல. அப்புறம் வீரா குனிஞ்சு பார்த்தோன்னே டக்குன்னு கையை விடுறாப்புல. விட்டுட்டு என்ன காரணம்னு சொல்லேன் சொன்னேன்னு வச்சுக்கோங்க நானும் வந்து தெரிஞ்சுப்பேன்ல அப்படின்னோடனே, வீரா வந்து எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்காங்க. எது எப்படியோ நீ வந்து இவ்வளோ கூடி சீக்கிரம் வந்து என்னை வந்து புரிஞ்சுப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல தெரியுமா. என் வாழ்க்கையில் எது எது எப்போ நடக்கும் அப்படிங்கிறது நான் எதுவுமே முடிவு பண்ணுறதில்ல, அது தன்னால் நடக்குது. அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் பார்த்தியா வர்றதுக்கு முன்னாடி, அதுவே எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. நீ வீட்டுக்கு வந்து விளக்கேற்றி வச்சுட்டு என் கையை மொதல் பிடிச்சிக்கிட்டு நான் இவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம ரூமுக்கு வந்து வருவோன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு மனசு நிறையா வந்து பேசிக்கிட்டு இருக்காப்புல. ஆனால் வீரா ஒரு வார்த்தை கூட பேசாமல் அமைதியாக இருக்கிறத பார்த்தோன்னே ஏன் இவ்வளோ ம அமைதியாக இருக்க அப்படின்னு சொன்னோன்னே வீரா வந்து இப்படி தலையை தூக்கி பார்க்குறாங்க. அதோட எபிசோட முடிக்கிறாங்க.